கிடையாதுங்கிற மாதிரி அவருக்கு அதை விளக்கம் சொல்லிட்டு இருந்தோம். இப்போ இதில் என்னன்னு சொல்லி சொன்னால், எல்லாமே ஒரு இப்போ நம்முடைய Thought மூலமாக தான் எல்லா விதமான அனுபவங்களும் நமக்கு ஏற்படுது. உதாரணமாக நமக்கு ஒரு மகிழ்ச்சி ஏற்படுது, ஒரு வருத்தம் ஏற்படுது, பயம் ஏற்படுதுன்னு சொன்னால் நம்ம Thought தான் சில சூழ்நிலையை காட்டுது. சூழ்நிலையை காட்டும் பொழுது அது ஒரு பயத்தையோ அல்லது ஒரு வருத்தத்தையோ அல்லது மகிழ்ச்சியோ கிரியேட் பண்ணிடுது. அப்போ அந்த Thought வந்து ஒரு காரணமாக அமைஞ்சிருது. அப்புறம் அது ஏற்பட்ட பிறகும் எனக்கு பயம் ஏற்படுது, எனக்கு வருத்தம் ஏற்படுதுங்கிறத நம்ம Thought தான் அதை வந்து அதை விளக்கி காட்டுது. இப்படி விளக்கி காட்டும் பொழுது என்னன்னு சொல்லி சொன்னால், இது எப்படி நான் ஒரு நபரை பார்த்துக்கிட்டு இருக்கிறேன், நான் ஒரு பொருளோட தொடர்பு கொண்டிருக்கேங்கிற மாதிரி ஒரே Thought ரெண்டை காட்டுதோ, அதே மாதிரி தான் நம்முடைய தாட்டுமே வந்து எனக்கு பயம் ஏற்படுது, எனக்கு மகிழ்ச்சி ஏற்படுது, எனக்கு வருத்தம் ஏற்படுதுங்கிற மாதிரி ஒரு ரெட்டையாக காட்டிக்கிட்டே இருக்கு. உண்மையிலே ஒரே Thought தான், ஒரே Thought தான் ரெண்டு விதமான அனுபவமாக காட்டிட்டு இருக்கு. உண்மையிலே என்னன்னு சொல்லி சொன்னால், அந்த அந்த ஃபீலிங்கிறது வந்து இப்போ உதாரணமாக நமக்கு ஒரு வருத்தம் அல்லது மகிழ்ச்சிங்கிறதெல்லாம் ஒரு அனுபவம். இதே மாதிரி தான் நான்கிறதும் ஒரு அனுபவம் தான். உண்மையிலே எங்கள் அனுபவிப்பவன்னு சொல்லி எங்கள் பெர்மனண்ட்டாக ஒன்றும் கிடையவே கிடையாது. ஆனால் நாம் வந்து அப்படி பெர்மனண்ட்டாக ஒரு அனுபவிப்பவன் இருக்கிற மாதிரியும், அந்த அனுபவிப்பவனுக்கு நிறைய அனுபவங்கள் ஒன் பை ஒன்னாக வந்துகிட்டே இருக்கிற மாதிரி நமக்கு ஒரு தோற்றத்தை கிரியேட் பண்ணிடுது. ஆனால் உண்மையிலே என்னன்னு சொன்னால், எல்லாமே எப்படி ஒரு வருத்தம் எப்படி ஒரு அனுபவமோ அதே மாதிரி வருத்தப்படுபவன்கிற மாதிரி ஒரு அனுபவம் தான். ரெண்டுமே அனுபவம் தான். அனுபவங்களில் வந்து இந்த வருத்தப்படுபவனை காட்டுறதுக்கு ஒரு Thought, வருத்தத்தை காட்டுறதுக்கு இன்னொரு தாட்டுன்னு சொல்லி ரெண்டு Thought வந்து பேரலாம் அங்கே ஒன்றும் போகலை, ஒரே Thought போகுது. அது தாட்டே வந்து என்னன்னு சொல்லி சொன்னால் எனக்கு அந்த அனுபவம் ஏற்படுதுன்னு சொல்கிற மாதிரி ஒரு அர்த்தத்தை கிரியேட் பண்ணுற மாதிரி அதை இது பண்ணிடுது. அதனால என்னன்னு சொல்லி சொன்னால், இப்போ நம்ம என்ன பண்ணிடுறோம்னு சொல்லி சொன்னால், இப்போ நம்ம இதுலேயுமே கூட உங்களுடைய அனுபவங்களெல்லாம் அப்படியே ஃப்ரீயாக விட்டுருங்க, உணர்ச்சிகளெல்லாம் ஃப்ரீயாக விட்டுருங்கன்னு நம்ம சொல்லும் பொழுது உண்மையிலே என்ன பண்ணிடுறோம்னு சொல்லி சொன்னால், நான் ஒரு ஆள் உட்காந்துக்கிட்டு அந்த உணர்ச்சிகளெல்லாம் ஃப்ரீயாக விடுற மாதிரியும், நான் ஃப்ரீ உட்காந்துக்கிட்டு அந்த என்னுடைய அனுபவங்களெல்லாம் ஃப்ரீயாக அது போகல சுதந்திரமாக விடுற மாதிரியும் அப்படி ஒரு கற்பனையை வளர்த்துறோம். உண்மையிலே எங்க என்னன்னு சொல்லி சொன்னால் ரெண்டுமே அனுபவம் தான். நான்கிறதும் ஒரு அனுபவம் தான், எனக்கு ஏற்படக்கூடிய அனுபவமும் ஒரு அனுபவம் தான். ரெண்டும் சேர்ந்த ஒரே அனுபவம் தான். ஒரே அனுபவம் வந்து ரெட்டையாக தோன்றிட்டு இருக்கு. உண்மையில அங்கே வந்து ரெண்டு அனுபவம்னுட்டு கிடையாது, ரெண்டும் சேர்ந்த ஒரே அனுபவம் ஏற்படுது. இதுல நாம என்ன பண்ணிடுறோம், ஏதோ ஒரு உணர்ச்சிகளை நம்ம விட்டுறணும், ஒரே ஒரு உணர்ச்சி அது போக்கில் விடணும்னு சொல்லி சொன்னா இந்த நான்கு அனுபவத்தை பிடிச்சி வச்சுக்கிட்டு மற்ற அனுபவங்களெல்லாம் விடுறதுங்கிறது கிடையாது. ரெண்டையும் சேர்த்து விடுற மாதிரி தான். ரெண்டும் சேர்த்து நான் எப்படி எல்லா அனுபவங்களுக்கும் நம்ம Freedom விடுறோமோ அதே மாதிரி இந்த நான்கிற அனுபவமும் ஃப்ரீயாக போயிடணும், அவ்வளவுதான். அதனால அந்த சுதந்திரத்துக்குள்ள வந்து அனுபவம் மட்டும் இல்லாதபடி அனுபவிப்போங்கக்கூடிய அனுபவமும், அனுபவிப்போம்னு சொல்லி அங்கே ஒன்றுமே கிடையாது. அந்த அனுபவமே அது ஒரு அனுபவம். இந்த ரெண்டு அனுபவமும் அது போக்கில் போகிற ஒரு நிலையை தான் வந்து நம்ம அந்த லிபரேஷனை நம்ம சொல்கிறோம். அந்த அண்டர்ஸ்டாண்டிங்லேயுமே என்னன்னு சொல்லி சொன்னால், ஒருத்தர் பிடிச்சி வச்சுக்கிட்டு இன்னொன்னுக்கு லிபரேட் கொடுக்கறது, எனக்கு வேலை இல்லைன்னு சொல்லும் பொழுது என்னன்னு சொல்லி சொன்னால், நான் எனக்கு எந்த செய்யறதுக்கு எந்த வேலையுமே இல்லைங்கிற மீனிங்கில் என்னன்னு சொன்னால், இந்த அனுபவம் வந்து இன்னொரு அனுபவத்தை டாமினேட் பண்ணுறதுங்கிறது இல்லை. நான் வந்து பயத்திலிருந்து விடுபடணும், துக்கத்திலிருந்து விடுபடணும்னு சொல்லும் பொழுது இந்த நான்கிற அம்சம் வந்து அந்த அனுபவத்திலிருந்து விடுபடணுங்கிற அர்த்தத்தில் சொல்லலாம். அந்த அர்த்தம் வர்ற மாதிரி நமக்கு ஒரு தோற்றம் ஏற்படுத்திடுது. ஆனால் உண்மையிலேயே நம்ம எதை நம்ம மீன் பண்ணுறோம்னு சொல்லி சொன்னால், இந்த அனுபவங்கள் எல்லாமே பிரவாகமாக போயிடணும். இந்த நான்கிற அனுபவமும் பிரவாகமாக போயிடணும். அதே மாதிரி எனக்கு ஏற்படுறதாக தோன்ற எல்லா அனுபவங்களுமே டோட்டலாக, ஏன்னா உண்மையில அப்படிதான் போயிட்டு இருக்கு. ஏன்னா தாட்டுங்கிறது எப்பவுமே பிரவாகமாக போயிட்டு இருக்கிற மாதிரி அந்த தாட்டில இருந்து என்னென்னலாம் வருதோ அத்தனையும் பிரவாகமாக தான் போயிட்டு இருக்கணும். இதுல ஏதோ ஒரு ஸ்டாண்ட் நம்ம எடுத்து வச்சுக்கிட்டு இந்த ஸ்டாண்ட் வந்து மற்றது எல்லாத்தையும் ஆர்கனைஸ் பண்ணி மற்றது எல்லாத்தையும் லிபரேட் பண்றதுங்கிற மாதிரி வரும் பொழுது அப்போ என்னன்னு சொல்லி சொன்னா, ஒரு பக்கத்துல ஒன்றை நம்ம ரிட்டைன் பண்ணிட்டு இன்னொன்னு விடுறதுங்கிற மாதிரி தான். அது சாத்தியமே கிடையாது. நம்ம ஒரு நாணயத்துல ரெண்டு பக்கம் இருந்துன்னு சொன்னா ஒரு பக்கத்தை நான் ரிட்டைன் பண்ணிட்டு இன்னொரு பக்கத்தை விட்டுருவேங்கன்னு சொல்ற மாதிரி தான். ரெண்டும் சேர்ந்து ஒரு நாணயத்தை நீங்க விடணும்னு சொல்லி சொன்னா அது ரெண்டும் சேர்ந்தது தான். ரெண்டுலையும் ஒரு பக்கத்தை மட்டும் பிடிச்சி வச்சுட்டு இன்னொரு பக்கத்தை விடுறதுங்கிறது கிடையாது. நீங்க ரெண்டையும் சேர்ந்த ஒரு நிலையில தான் அது வந்து டோட்டலா போகுது. இப்போ நான் ஒரு பழம் இருக்குன்னு சொல்லி சொன்னா இந்த பழத்துல ஒரு பகுதியை வந்து நான் நீட்டு பிடிச்சி வச்சுட்டு இன்னொரு பகுதியை மட்டும் அனுப்புறேன்னு சொன்னா கிட்டத்தட்ட நம்ம ரெண்டு துண்டா ஆக்கிடுறோம். அது ரெண்டு துண்டா ஆக்கும் பொழுது ஒன்றை பிடிச்சி ஒன்றை மட்டும் ரிட்டைன் பண்ணிட்டு ஒரு பகுதியை அனுப்புறதுன்னு சொல்லி சொன்னா ரெண்டா பிரிஞ்சிட்டுன்னு சொன்னாலே அந்த இடத்துல ரோலிங் கெப்பாசிட்டியே போயிடும். அது ரெண்டு துண்டா ஆயிட்டுன்னு சொன்னாலே அது ரெண்டா பிடிக்கும், அதில் தான் விழுந்து கிடக்கும். அது ரெண்டும் சேர்ந்த ஒரு கலவையா இருக்கும்போது ரோல் ஆயிரும், அது பாட்டுக்கு ஃப்ரீயா போயிடும். அதனால என்னன்னு சொல்லி சொன்னா இந்த நான்கிறதே வந்து ஒரு எத்தனையோ அனுபவங்கள்ல இந்த நான்கிறது அனுபவம், அந்த நான்கிற அனுபவம் சேர்ந்து தான் எல்லா அனுபவம் வந்துகிட்டே இருக்கு. எந்த அனுபவம் வரும் பொழுதும் நான்கிறதும் ஒரு அனுபவம் சைமல்டேனியஸா ஓடிக்கிட்டே இருக்கு. அதனால இப்படி ஒரு அனுபவம் இதை வந்து எப்பவுமே வந்து நான் வேற, நான் பார்க்கப்படும் பொருள் வேறன்னுட்டு தெரியாதபடி ரெண்டும் ஒன்று போல தெரியணும்னு சொல்லி நம்ம காட்சியிலெல்லாம் அப்படியெல்லாம் தெரியாது. ஆனா நமக்கு வந்து ரெண்டும் வேற வேறங்கிற மாதிரி தான் ஒரு தோற்றம் கொடுக்கும். ஆனா வேற வேறன்னு தோற்றம் கொடுத்தாலும் நாம வந்து இது நம்ம அண்டர்ஸ்டாண்டிங் மூலமா தான் நம்ம தெரிஞ்சுக்கிடணும். இப்போ இதற்கு உதாரணமா நம்ம இதுகள் என்ன சொல்லுவாங்கன்னு சொல்லி சொன்னா, இந்த கானல் நீரை ஒரு உதாரணத்துக்கு சொல்லுவாங்க. நம்ம ரோட்ல நல்ல வெயில்ல வந்து நம்ம வந்து ரோட்ல நம்ம வெஹிக்கிளில் போனோம்னு சொன்னா தூரத்துல வந்து நல்ல ஒரு தண்ணி கட்டி கிடக்க மாதிரி நமக்கு தெரியும். அப்போ சரி ஏதோ ரோட்ல தண்ணி கிடக்கு போல, என்ன கொஞ்சம் காரை கொஞ்சம் ஸ்லோ டவுன் பண்ணி போவோம்னு சொல்லி பக்கத்துல போனால் அந்த தண்ணியை காணாம போயிடும். பார்த்தான்னு சொன்னா இதுதான் கானல் நீர். தூரத்துல இருந்து பார்த்தா ஒரு தண்ணி கிடக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் உண்மையில அங்கே தண்ணியே இருக்காதுங்கிறத நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டோம். இப்படி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுனதுனால அங்கே வந்து அந்த கானல் நீரே இல்லாமல் போயிருமானா போகாது, அது இருக்கத்தான் செய்யும். ஆனால் அண்டர்ஸ்டாண்டிங் வந்ததுனால அதை மைண்ட் பண்ண மாட்டோம். இப்போ அதே மாதிரி தான் என்னன்னு சொல்லி சொன்னால், நான் வேற, நான் என்னுடைய அனுபவம் வேறங்கிறது வந்து அது அப்படிதான். அதனுடைய அம்சமே வந்து ரெட்டையாக தான் பார்த்து பார்த்தே பழகிட்டு அப்படி பழகுனாதான் நம்ம எல்லா செயலுமே சாத்தியம். அதனால நம்முடைய அமைப்பே வந்து நான் வேற என்னுடைய அனுபவம் வேறங்கிற மாதிரி அண்டர்ஸ்டாண்ட் பண்ற மாதிரி தான் நம்முடைய அமைப்பே இருக்கு. நம்முடைய மனதினுடைய இயக்கமே, மனதினுடைய ஸ்ட்ரக்சரே, அதனுடைய எக்ஸ்பீரியன்ஸினுடைய நேச்சரே அப்படிதான் இருக்கு. ஆனா இருந்தாலும் அப்படி இருந்தாலும் கூட உண்மையிலே அது ஒண்ணுதாங்கிறத நம்ம இன்ஃபர் தான் பண்ணிக்கணும். அது வந்து ரெண்டும் ஒண்ணு போல இருக்கிற மாதிரிலாம் நமக்கு தோணாது. நானும் என்னுடைய அனுபவம் ஒன்று போல தான் இருக்குங்கிற மாதிரிலாம் நமக்கு தோணாது. ரெண்டும் வேற வேறங்கிற மாதிரி தான் தோணும். அது அப்பியரன்ஸ் அப்படி தான் இருக்கும். அப்பியரன்ஸ் இருந்தாலும் நாம் அதை புரிஞ்சுக்கிடணும். அது கானல் நீர் தான்ட்டு புரிஞ்சு அங்கே தண்ணியே கிடையாதுன்னு புரிஞ்சாலும் கூட கானல் நீர் இருக்கிற மாதிரி தான் தெரியும் அது. அதனால அது வந்து தெரிஞ்சுக்கிட்டே தானே இருக்கு. நான் புரிஞ்ச பிறகு அந்த கானல் நீர் எனக்கு போயிட வேண்டாமான்னா போகாது, அது அப்படி தான் இருக்கும். ஆனால் இருந்தாலும் நம்ம வந்து புரிஞ்சுக்கிட வேண்டியது அது ஒன்று. எத்தனையோ புரிஞ்சுக்கிடுற மாதிரி இது ரெண்டும் இரட்டை மாதிரி தெரிஞ்சாலும் உண்மையில இங்கே ஒன்று தான் இருக்குங்கிறத நம்ம இன்ஃபர் பண்ணிக்கிடணும். இன்ஃபர் பண்ணி புரிஞ்சுக்கிட்டோம்னு சொல்லி சொன்னால் இந்த நான்கிற உணர்வு வந்து அது ஒரு மேட்டரே கிடையாது. இப்போ நம்ம எப்படி பார்த்தோம்னு சொன்னால் இது எல்லாமே நான்கிறது எல்லாமே அகத்தை பொறுத்தது தான். புறத்துக்கும் நான்கிறது இருக்கு. நீங்கள் புறத்தில் வந்து நீங்கள் நான்கிறத பிரிச்சுக்கிடலாம். நான்கிறது கண்டிப்பாக வேணும். உங்களை நீங்களே தனி சிங்கிள் அவுட் பண்ணால் தான் நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் செய்ய முடியும். உங்களை சிங்கிள் அவுட் பண்ணலைன்னு சொன்னால் நீங்கள் செய்ய வேண்டிய வேலைகள்லாம் செய்ய முடியாது. நீங்கள் தான் பொறுப்பெடுத்து செய்யணும். ஆனால் அகத்தை பொறுத்த அளவில் இந்த மாதிரி பிரித்து பார்த்து செயல்படுறதுக்கு அங்கே வேலையே இல்லை. பிரித்து பார்க்கறதுனால பிரச்சனை தான் வரும். அதனால் அகத்தை பொறுத்தளவு இந்த கிளாசிஃபிகேஷனே வேண்டியதில்லை. அது வந்து நான்கிற உணர்வுல வந்தாலும் சரி, அது அனுபவங்களில் வேற ஏதாவது பயம், கோபம், வருத்தம்னு சொல்லி எந்த விதமான அனுபவங்கள் வந்தாலும் சரி, இந்த மனம், புத்தி, சித்தம், அகங்காரங்கிறது இந்த அகத்தை பொறுத்த அளவில் அந்த கிளாசிஃபிகேஷனே வேண்டாம். அது என்ன ரூபத்தில் வந்தாலும் சரி எல்லாமே ஒன்று தான். அது வந்து எல்லாமே நிழல் தான். அதனால அதுல வந்து உண்மையான அம்சமே இல்லைன்னுட்டு எடுத்துக்கிடணும். இருக்கிற மாதிரி தோற்றம்னா அது இருக்கிற மாதிரி தான் தோணும். ஒரு கானல் நீர் வந்து அது இருக்கிற மாதிரி தான் தோணும், ஆனால் உண்மையில அங்கே ஒன்றுமே கிடையாது. அதே மாதிரி தான் நம்முடைய உணர்ச்சிகளும் எல்லாமே இருக்கிற மாதிரி தோணும், ஆனால் எல்லாமே இல்லை. வந்து வடிச்சு சிதறி ஒரு எக்ஸ்பிரஷன் மாதிரி வெடிச்சு சிதறி மறைஞ்சு போயிடுது. அது மறைஞ்சு போகும்போது தான் இருக்கிறதே நமக்கு தெரியுது. உண்மையிலே அங்கே வந்து அங்கே பெர்மனண்ட்டாக இருக்கிற மாதிரி அங்கே ஒரு பெர்மனன்ட் ஸ்ட்ரக்சரே கிடையாது. ஒரு தோற்றம், ஒரு அப்பியரன்ஸ் இருக்குது. அந்த அப்பியரன்ஸ் போய் கிடையாது, அப்பியரன்ஸ் உண்மைதான். கானல் நீர் வந்து எப்படி ஒரு தோற்றமோ அதே மாதிரி நமக்கு மன உணர்ச்சிகளும் உண்மைதான். அது தோற்ற உண்மை, ஆனால் அது ரியாலிட்டி கிடையாது. அதனால இது வந்து அது என்ன தோற்றத்தில் வந்தாலும் சரி இது எல்லாமே ஒண்ணுதாங்கிற மாதிரி எல்லாமே நிழல் தான் மாதிரி நம்ம எடுத்துக்கணும். எடுத்துட்டு வந்தோம்னா அந்த நான்கிற சாப்டரை வந்து அகத்தை பொறுத்தளவில் அதுக்கும் சுதந்திரம் கொடுத்துடணும். எப்படி வந்து நம்முடைய எல்லா உணர்ச்சிகளுக்கும் சுதந்திரம் கொடுக்குறோமோ அதே மாதிரி இந்த நான்கிற உணர்ச்சிக்கும் டோட்டல் சுதந்திரம் கொடுத்துடணும். அது எப்படி வேணாலும் இருந்துட்டு போட்டும், இருந்தா இருக்கட்டும் போனா போட்டுங்கிற மாதிரி அதில் இந்த நான்கிறதுடைய நன்மைக்காக எதையோ பண்ணுறேன்னு சொல்லி நம்ம பண்ணக்கூடாது. எல்லாமே நேச்சுரல்னுட்டு எடுத்துக்கிட்டு நான்கிற உணர்வும் நேச்சுரல் தான். எனக்கு ஏற்படுற மாதிரி இருக்கக்கூடிய வருத்தம், பயங்கள், எல்லா அனுபவங்களும் கூட உண்மை, அது அப்படித்தான் நேச்சுரலாக வர்றது தான்ங்கிற மாதிரி ஒரு டோட்டல் சுதந்திரத்தை நம்ம கொடுத்துறோம். இதுதான் அந்த அகத்தை பொறுத்த அளவில் இந்த நான்கிற அம்சத்தை வந்து இந்த மாதிரி நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னு சொல்லி சொன்னால் அதுவும் ஒரு நேச்சுரலான.